வந்து rekha வந்து மனப்பூர்வமாக காதலிச்சது வந்து amitabh bachchan ஐ தான். அப்போ இந்தி சினிமாவின் சூப்பர் ஸ்டார் அவர். அதில் வந்து amitabh bachchan ரொம்ப சின்சியராக லவ் பண்ணாங்க. அவர் அமிதாப் பச்சனும் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணார். இந்த மாதிரி நடிகர்கள் வந்து எங்கே சுவை அதிகமாக கிடைக்குதோ அங்கே போய் தாவுறதான நடிகனுக்கு. அதுவும் ஒரு சூப்பர் ஸ்டார் நடிகர் அவர். அப்போ அவரை சுற்றி எத்தனை மரங்கள் வந்து அதுவாக நிற்கும். jaya bachchan வந்து அதிகாரப்பூர்வ மனைவி, தாலி கட்டிய மனைவி, ஊர் உலகத்துக்கு தெரிந்த மனைவி. rekha வந்து தெரியாத மனைவி, அங்கீகாரம் இல்லாத மனைவி. ஆனால் amitabh bachchan மேலே இருக்கிற. ஆனால் அதுக்காக rekha வந்து சாதாரண கிடையாது. அப்போயே வந்து ஃபாரின் கார் தான், இம்போர்ட்டடு கார் தான், நகைகள், நட்டுகள், பங்களாக்கள், விலை உயர்ந்த அடுக்குமாடி குடியிருப்பு, அப்படி இப்படின்னு சகல செல்வாக்கோட இருந்த நடிகை தான் rekha. சாதாரண நடிகை, டாப் மோஸ்ட் நடிகையில் உங்களுக்கு. அப்புறம் இப்போ அம்பானி திருமணத்தில் இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சொன்ன மாதிரி அம்பானி திருமணம் பண்ணாலும் பண்ணார் மகனுக்கு, ஊருக்கெல்லாம் சோறு ஓட்ட மாதிரி உலகத்துக்கு தீனி போட்டார், மீடியாக்களுக்கு தீனி போட்டு அவர் வந்து அட்லி அட்லி பொண்டாட்டியை கூட்டி போய் முதுகை காட்டி அதை காட்டி அவன் ஒரு கூத்து இப்போ பொண்ணு வேலை சும்மா அந்த ஆள் பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்போ அதே ஏஆர் முருகதாஸ் சிக்கந்தர்னு ஒரு படம், salman khan ஹீரோ, ஏஆர் முருகதாஸ் தான் டைரக்டரு. இப்போ ராஷ்மிகா உள்ளே போயிருக்கு. இப்போ அது என் நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் வந்து என்னென்னா ராஷ்மிகா அதுக்கு முன்னாலே வந்து ரன்பீர் கபூர் அந்த செட்டப்புக்குள்ளே இருக்குது. நீங்கள் என்ன ஹீரோ யார் எந்த ஹீரோட்ட போனால் கூட சல்மான் கான்கிட்ட போயிட்டு வெளியே வரணும்னா ஒரு 5 வருஷம் ஆயிரும் கைப்பிடியிலேருந்து வெளியே வர்றது. இப்போ அந்த மாதிரி வெளியே வந்தது தான்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன் சார்.
சொல்லுங்கள்.
aishwarya rai மற்றும் abhishek பச்சன் இவங்களுடைய பிரிவு தான் இந்த ஒரு 2 வாரமாக நியூஸ் போயிட்டே இருக்குது. ஆளாளுக்கு இந்த மாதிரி கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சுட்டாங்க, ஏன்னா இவங்களுடைய அந்தஸ்து பிரச்சனை அது இது இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. ஆனால் சமீபமாக இந்த அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனில் வந்து ஏகப்பட்ட தீர்வுகள் கிடச்சிருக்கு எல்லாருக்குமே. இப்போ என்னென்னா அதில் rekha வும் வந்திருந்தாங்க. rekha வந்துட்டு பார்த்தீங்கன்னா amitabh bachchan அவர்களுடைய முன்னாள் காதலி. ஸோ அவங்க வந்து aishwarya rai தனியாக தான் வந்திருந்தாங்க. 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஃபோட்டோவும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் இவங்க 2 பேர் பிரியறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குன்ற மாதிரி சமூக வலைதளங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. முதல்ல இந்த rekha யாரு?
இப்போ rekha யாருன்றதுக்கு முதல்ல பதில் சொல்லிடுவோம். rekha யாருன்னா நம்ம தமிழ் திரைப்படத்தில் முன்னணி நடிகராக இருந்த பிரபல திரு ஜெமினி கணேசன் அவருடைய மகள்தான் rekha. அவருக்கு ஒரு 3 சம்சாரம். அதில் ஒரு சம்சாரம் தான் rekha. சம்சாரத்துடைய மக தான் rekha. அவர் அப்போவே வந்து அதன் பிறகு இங்கே சென்னையில் வந்து ஜிஜின்னு ஒரு நடிகை, ஒரே ஒரு சினிமாவில் கார்த்திக் கூட ஒரு படத்தில் நடித்தாங்க. அதற்கு பிறகு அவங்க டாக்டர், அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு இன்னொரு அம்மா ஒரு டாக்டரு கமலா, அந்த அம்மா ஒரு டாக்டரு. இவங்க எல்லாமே வந்து கல்யாணம் பண்ணி மற்ற எல்லாருமே யாருமே அவ்வளோவா தெரியல. கமலா, அந்த சிஜி, இந்த ஜிஜின்னு ஒரு நடிகை, அவங்க தான். மற்ற ரேகான்றவங்க அப்போயே அவங்க மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டு இந்தியிலேயே அவங்களுடைய முழு முழு நடிப்பு கவனம் எல்லாமே வந்து இந்தி சினிமா தான். அப்போது rekha வந்து இந்திய சினிமாவின் பேரழகியாக கொண்டாடப்பட்டவர் rekha. ஆமாம், இந்திய சினிமாவின் பேரழகி நடிகையாக வலம் வந்தவர் rekha. அவருடைய கால் சீட்டுக்கு, அவருடைய இதுக்கு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வந்து தயாரிப்பாளர்கள் வரிசை கட்டி மல்டி மில்லியனர், அப்பயே மல்டி மில்லியனர்கள்லாம் ரேகாவுக்காக போட்டி ஓட்ட நிறையா சம்பவங்கள் உண்டு. அப்போ அவரை காதலிக்கிறதுக்கு நிறையா முன்னணி நடிகர்களும் போட்டி ஓட்ட சம்பவங்கள்லாம் நிறையா உண்டு. ஆனால் rekha அதை பற்றி எதையும் கண்டுக்கிறாது. அவங்க ஆட்டில் இப்போ அவங்களுக்கு கிட்டத்தட்ட 65 வயசு ஆகி போயிடுச்சு. அவங்க சினிமாவுக்கு 40 வருஷங்களுக்கு முன்னால் வந்தாங்க. 65 67 வயசு ஆகிடுச்சு அவங்களுக்கு. இன்னமும் வந்து அந்த அழகை வந்து மெயின்டைன் பண்ணிவிட்டு பொது வெளிகளில் இன்னமும் ஒரு 35லேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கிற ஒரு பெண்ணுக்குரிய தோற்றத்தில் தான் அவங்களுடைய அலங்காரங்கள் எல்லாமே நடக்கும். அப்போ அவர் வந்து அவரை காதலிக்கிறதுக்காக போட்டி ஓட்ட நடிகர்கள் ஏகப்பட்டவர் உண்டு. அப்போ இருந்த திலீப் குமார், தர்மேந்திரா, அப்படி ராஜேஷ் கண்ணான்ட்டு நிறையா பேர் மட்டும் வந்து ராஜேஷ் கண்ணா அதற்கு பிறகு ஹேமாலினியை கல்யாணம் பண்ணிட்டார். அது ஒரு கதை. அதில் வந்து rekha வந்து மனப்பூர்வமாக காதலிச்சது வந்து அமிதாப் பச்சனை தான். அப்போ இந்தி சினிமாவின் சூப்பர் ஸ்டார் அவர். அதில் வந்து amitabh bachchan ரொம்ப சின்சியராக லவ் பண்ணாங்க. அவர் அமிதாப் பச்சனும் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணார். அப்போது லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு வந்து அவர் jaya bachchan மேலே ஒரு டைவர்ட் ஆகுறாரு. amitabh bachchan நடிகர் தானே, ஏன்னா எங்கே வந்து சுவை அதிகமான பழங்கள் வந்து மரத்தில் தொங்குதோ அந்த மரத்தை நாடி போகிறதான பறவை. அந்த மாதிரி நடிகர்கள் வந்து எங்கே சுவை அதிகமாக கிடைக்குதோ அங்கே போய் தாவுறதான நடிகனுக்கு. அதுவும் ஒரு சூப்பர் ஸ்டார் நடிகர் அவர். அப்போ அவரை சுற்றி எத்தனை மரங்கள் வந்து அதுவாகவே நிற்கும். இவர் வந்து மரத்தை தேடி போய் பழத்தை தேடி போக வேண்டியது இல்லைல்ல. நடிகர்கள், புகழ்பெற்ற நடிகர்கள், அந்தஸ்து உயரத்தில் இருக்கிற நடிகர்களுக்கு பழத்தையோ மரத்தையோ தேடி போக வேண்டியதில்லை. மரமும் பழமும் வந்து பக்கத்தில் வந்து நிற்கும், மரமே வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது ஜெயா பச்சனை வந்து காதலிக்கிறார். காதலிச்சு ஒரு இப்படிங்க பார்த்தீங்கன்னா அவங்க இந்திய சினிமாவில் அதிக அதிக உயரம் உள்ளவர் அவர். அவருக்கு பொருத்தமான அவருடைய உயரத்துக்கு ஈக்குவலான நடிகைகள், ஹீரோயின்கள்ன்றது ரொம்ப ரொம்ப இப்போ வரைக்கும் யாரும் கிடையாது. மேக்சிமம் வந்து அந்த மாதிரி நடிகைகள் வந்து அவர் கூட நடிக்கும்போது அப்போ கொஞ்சம் ஸ்டூலுகள் போட்டு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி தான் அதை ஒரு அந்த ஃப்ரேமுக்குள்ளே கொண்டு வருவாங்க டைரக்டர்கள்லாம். அப்போது வந்து இவர் ஜெயா பச்சனை அப்போ ஜெயா பச்சனை தீவிரமாக லவ் பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் jaya bachchan வந்து நான் rekhaவினுடைய காதல் ஜெயா பச்சனுக்கும் அப்போ தெரியும். தெரிஞ்ச உடனே தான் உஷாராகி என்ன பண்ணிடுது, டக்குன்னு அந்தம்மா வந்து amitabh bachchan ஐ கல்யாணம் பண்ணாங்க.
ஓ, இது தெரிஞ்சதுனாலே கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், ஏன்னா இவர் எங்கே வேணாலும் கூடு விட்டு கூடு பாயிறது தானே.
அப்போ இது பிரிஞ்சு அவங்கள ரெண்டு பேரும் பிரிச்சுட்டாங்கன்னே எடுத்துக்கலாம்ல?
ஆமாம், மேக்சிமம் காதலை பிரித்த மாதிரி தான் jaya bachchan வந்து. இப்போ பொதுவாக ஒரு நடிகை, இப்போ நான் சொன்னது தான், அதாவது அந்த நடிகைகள் வந்து பெற்றோர்களால் நிர்பந்திக்கப்பட்டு சினிமாவுக்கு வந்து சம்பாத்தியணும், சம்பாதிச்சது பூரா பெற்றோர்கிட்ட கொடுத்துட்டு ஒரு அனாதரவாக நிற்கிற நிலமையில் ஒரு ஹீரோ வந்து ஒரு ஆறுதலாக வரும்போது அந்த ஹீரோவை கையை பிடிச்சி அப்படியே வாழ்க்கையை தொடர்றதுன்றது அவங்களுடைய இயல்பு. ஏன்னா ஒரு ஆறுதல் தானே. அவங்களும் உடல் அளவில் மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க தானே ஹீரோயின்கள், நடிகைகள் பொதுவாக. அப்போ amitabh bachchanன்ற ஒருத்தர் வந்து அவர் பின்னணியிலேயே அப்போவே வந்து அவர் காங்கிரஸினுடைய பாரம்பரியம். அவர் நேரு குடும்பம் ஊப்பி தான், அவருக்கு சொந்த மாநிலம் வந்து ஊப்பி தான், உத்தரப்பிரதேசம் தான் அமிதாப்புக்கு. அப்போ நேரு குடும்பத்தினுடைய தொடர்புகள் அப்போ இருந்து உண்டு. நேரு அவங்க அப்பா அமிதாப்போட அப்பா வந்து நேரு, அதற்கு பிறகு அமிதாப் காலத்தில் வந்து இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, அதனோட காங்கிரஸினுடைய பாரம்பரியத்தில் வந்தவர் அவர். அதனால் அவருக்கு இயற்கையிலே வந்து அவருக்கு சொத்து பத்துக்களுக்கு வந்து ஒன்றும் பெரிய அளவில் சாதாரண ஆள் கிடையாது. அப்போ jaya bachchan வந்து ஒரு கட்டத்தில் முடிவு பண்ணி, சரி ரைட்டு, இவர் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார் சகலத்துலேயும், நம்மளுடைய வாழ்க்கை பாதுகாப்பு, பொருளாதார பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கல்யாணம் தடாலடியாக வந்து அவர் கல்யாணம் பண்ணுறது. கல்யாணம் பண்ணாலும் கல்யாணம் இவருக்கு வந்து அமிதாப்புக்கு என்னதான் இருந்தாலும் கல்யாணம் பண்ணியாச்சு ரைட்டு அப்படின்ற மாதிரி அவரும் இல்லை, rekhaவும் அதை மாதிரி கல்யாணம் பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி வெஞ்சன்ஸ் எல்லாம் கிடையாது. சரி அப்படிங்கும்போது, ஆனால் அமிதாப் வந்து மீண்டும் மீண்டும் வந்து rekhaவினுடைய அன்புக்காக வந்து மீண்டும் மீண்டும் வந்து அவர் அந்த தொடர்பை வந்து புதுப்பிக்கிறதுக்காக,
ஓகே, அந்த காதல் அப்படியே தான் இருந்தது. ஆனா
ஆமாம், அந்த காதலை வந்து அவர் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாரு, கைவிட்ட மாட்டார் காதல். ஏன்னா திடீர்னு இப்போ ஜெயா பச்சனுக்கு திடீர்னு ஒரு மனமாறுதல் ஏற்பட்டு போச்சுன்னு வைங்க, அப்புறம் அவர் அடுத்த மரம் வந்து அப்புறம் rekhaவை தான் இருக்க முடியும். அப்போ அது இதையும் அதையும் ஒன்றா ஒரே நேரத்தில் விட்டுறக்கூடாதுன்றதுக்காக அவர் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை அந்த காதலை வந்து விட்டுறாமல், அதே நேரத்தில் ஜெயா பச்சனுக்கும் பெரும்பாலான நேரங்களில் அதை தெரியாத அளவுக்கு ரகசியமாக அந்த காதலை மெயின்டைன் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட ஒரு குடித்தனமாக நடத்துகிறார், அப்போ நடத்திருக்கார். கிட்டத்தட்ட rekha வந்து jaya bachchan வந்து அதிகாரப்பூர்வ மனைவி, தாலி கட்டிய மனைவி, ஊர் உலகத்துக்கு தெரிந்த மனைவி. rekha வந்து தெரியாத மனைவி, அங்கீகாரம் இல்லாத மனைவி. ஆனால் amitabh bachchan மேலே இருக்கிற ஒரு அதீதமான பற்று காதல்லாம் அந்த அம்மா வந்து ரைட் ஓகே அப்படின்னு இந்த லைஃபுக்கும் சரி அப்படின்றது. ஒரு கட்டத்தில் வந்து நிறைய சரி என்னதான் இருந்தாலும் நீங்கள் சினிமா வந்து நிகழ்ச்சிகளில் வரும்போது அதை மூடி மறைக்க முடியாது. ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் அது எக்ஸ்போஸ் ஆகித்தான் ஆகணும். இப்போ சாதாரணமாக நம்மளை மாதிரி ஆட்கள் வந்து ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை அப்படின்னு இருக்கும்போது நம்ம ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருப்போம், நம்ம திட்டமிட்டோ யதார்த்தமாகவோ நம்ம வந்து வீட்டில் மனைவி விட்டுட்டு நம்ம அந்த நிகழ்ச்சிக்கு போயிருப்போம். அங்கே போகும்போது நம்மளுடைய சொந்தங்கள்லையோ இல்லை நம்மளை வந்து நினச்ச கேரக்டராக இருக்கலாம், இல்லை நம்மளை கல்யாணம் பண்ணிக்கணும் கேரக்டராக இருக்கலாம். இப்போ அந்த பெண்களை வந்து நம்ம அந்த மாதிரி பெண்ணை வந்து நம்ம ஒருத்தரை பார்க்குறோம், சந்திக்கிறோம், சிரித்து பேசுகிறோம். அது வந்து ஒரு அந்த பொது நிகழ்ச்சிக்கும் போது எல்லா அப்புறம் ஃபோட்டோ எடுப்பாங்க, ரைட்டுங்களா? இப்போ அந்த ஃபோட்டோக்கள் வந்து வெளியில் ஏதோ ஒரு கட்டத்தில் அன்னைக்கு தெரியாதுன்னு வைங்க, உடனே ஒரு 10 நாள்லையோ ஒரு 10 மாதம் கழிச்சு தெரியும் போது அப்போ அந்த மனைவிக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், என்னை ஏன் விட்டுட்டு போனா, அப்போ இதுக்கு தான் விட்டுட்டு அங்கே போனியா அப்படின்ற மாதிரி ஒரு சாதாரண பெண்களுக்கு உண்டான அந்த சந்தேகம் இருக்குல்ல.
ஆமா ஆமா.
தன்னுடைய வாழ்க்கையை வந்து இன்னொருத்தி வந்து பங்கு விட வர்றா அப்படின்னா எந்த பெண்ணும் அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க, சகிச்சுக்கிற முடியாது. அப்படி தான் வந்து அவர் இருந்தார். jaya bachchan வந்து அதை கண்டுக்கிறாமல் இருந்தாங்க. அப்புறம் நிறையா நிகழ்ச்சிகளில் சரி முழுக்க நனைஞ்சாச்சுன்னு எனக்கு முக்காடு எதுக்குன்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு வந்துடுவாங்கல்ல. அப்படிங்கும்போது சரி தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னோன்னா அவர் அடிக்கடி பொது நிகழ்ச்சிகளில் வந்து rekha கூட கலந்துக்கிறது, நெருக்கமாக இருக்கிறது, ஃபோட்டோக்களை வந்து வெளியில் வர்றது அப்படிங்கும்போது இந்த அம்மாவுக்கு ஜெயா பச்சனுக்கு மேலும் மேலும் வந்து சரி வந்துடும் சக்கலத்தி வந்துட்டாளா அப்படின்ற அந்த அம்மா உஷாராகி ஒரு கட்டத்தில் குடும்பத்துக்குள்ளேயும் கொஞ்சம் குழப்பம் வருது.
ஓ, பிரச்சனை வந்திருக்கு. ஓகே.
ஆமாம், குழப்பம் ஒரு ஒன்று நானா இல்லை அவளால் முடிவு பண்ணு அப்படிங்கும்போது, ஏன்னா இவர் வந்து கொஞ்சம் பாரம்பரிய கொஞ்சம் குடும்பம் அப்படிங்கும்போது இப்போ அவர் தரப்புலேருந்து கொஞ்சம் பேசுவாங்கள்ல, எதுக்கு இன்னும் குடும்பம் இது பிரச்சனைகள், குடும்ப கௌரவம்னு ஒன்று இருக்குது அப்படின்னும்போது அவரை கொஞ்சம் சமாதானப்படுத்தி ஒன்று அப்படியே போயிரு, இல்லையா ஊரறிய ரெண்டை கட்டு, அது ஒன்றும் பெரிய புதுசு இல்லை. இரண்டு மனைவி கூட இரண்டு மனைவிங்கிறது ஒன்றும் பெரிய இந்த கலாச்சாரத்தில் வந்து ஒன்றும் புதுசு இல்லை. அந்த சினிமா நடிகர்களுக்கு அது புதுசு இல்லை. 2 3ன்னு கூட அவன் பாட்டில் தாவி தாவி போகிறவன் தானே அப்படி. ஆனால் இவர் ஒரே வாக்கில் என்ன அந்த மாதிரி ரேகாவுக்கு ஒரு இதாயிடுச்சு. நம்ம வந்து ரெண்டாவது வாக்கப்பட்டோம்னா என்னதான் இருந்தாலும் செகண்டுன்ற ஒரு அந்த ஸ்தானம் தான் இருக்கும். ஜெயா பச்சனுக்கு கிடைக்கிற அந்த அதிகாரம், அந்த சொத்தினுடைய பங்குகள், பொருளாதார இதுகள், இது வந்து நமக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரி ரேகாவுக்கு ஒரு ஃபீலிங் உண்டு. ஆனால் அதுக்காக rekha வந்து சாதாரண கிடையாது. அப்போயே வந்து இப்போ ஃபாரின் காரு தான், இம்போர்ட்டடு காரு தான், நகைகள், நெட்டுகள், பங்களாக்கள், விலை உயர்ந்த அடுக்குமாடி குடியிருப்பு, அப்படி இப்படின்னு சகல செல்வாக்கோட இருந்த நடிகை தான் rekha. சாதாரண நடிகை, டாப் மோஸ்ட் நடிகையில் உங்களுக்கு. அதனால் சரி ரைட்டு அப்படின்ட்டு அந்த அம்மாவும் ரைட்டு, இனிமேல் நம்ம ஏன் அவங்க வாழ்க்கையில் கொடுத்து கொடுக்க வேணாம் அப்படின்ட்டு அது ஓப்பனாக சரி உங்களோட குடும்பம், உன் குழந்தை, அவருக்கு குழந்தையெல்லாம் பிறந்த பிறகு இனிமேல் போய் நம்ம குறுக்கிடுறது நல்லா இல்லை, அதனால் நீங்கள் உங்கள் ஒரே சவாரியே பண்ணுங்கள், ரெட்டை சவாரி வேண்டாம் அப்படின்ட்டு இந்த அம்மாவும் சொன்ன ஒன்று தான். இவர் வேறு வழி இல்லாமல் மனசு இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகளுக்கு 40 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படியே பிரிஞ்சு அதுக்கு பிறகு வந்தது தான். அதுக்கு பிறகு அமிதாப் பச்சனுக்கு வந்து abhishek பச்சன், அப்புறம் அவருடைய abhishek பச்சனுடைய தங்க ஒரு மக ஒரு பொண்ணு பிறந்தோன்னா அவருடைய லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு அமிதாப்புக்கு. அப்புறம் அமிதாப் வந்து அந்த ஹீரோ விஷயங்கள் அப்படி ஹீரோ அப்படின்ற மாதிரி மார்க்கெட் அவருக்கு இறங்குது.
ஆமா.
அப்புறம் ஒரு சில இடைவெளிகளில் விட்ட பிறகு அப்புறம் கேரக்டர் ரோல் உள்ளே இறங்குறாரு. அதற்கு பிறகு எல்லா வகையான கேரக்டர் ரோல் அப்படின்னா அமிதாப் பச்சனை கூப்பிட்ற அளவுக்கு வந்துட்டார். அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற முன்னணி நிறுவனங்களுடைய எல்லா விளம்பரங்கள்லையும் அவர் வந்து வர ஆரம்பிச்சிட்டார். முறுக்கு கம்பியிலேருந்து ஊதுவத்தியிலேருந்து எல்லாமே எல்லா வகையான விளம்பர வருமாயின்றது கொட்டி குமிக்கிறார். அதற்கு பிறகு அப்புறம் அந்த அம்மா rekha வந்து ஒரு அதற்கு பிறகு ஒரு கல்யாணம் மும்பை தொழிலதிபராக ஒருத்தர், ஒரு மார்வாடின்னு நினைக்கிறேன். அவர் அந்த கல்யாணம் பண்ணி கிட்டத்தட்ட அவர் கூட ஒரு 5 வருஷமாக 6 வருஷமாக தான் 7 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். திடீர்னு பார்த்தா அந்த ஆள் தற்கொலை பண்ணிட்டான். புருஷன் தற்கொலை பண்ணிட்டான். அது தற்கொலைன்னு மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் அது ஒரு பதிவில் இருக்குது. ஆனால் அது ரேகாவோட அந்த கணவர் வந்து இயற்கையாக இறந்தாரா, அது வந்து திட்டமிடப்பட்ட கொலையா, இல்லை வந்து திட்டமிடப்பட்டு அவரை சாகடிச்சாங்களா அப்படின்ற மாதிரி, இது பாய்சன் கலந்து கொடுத்தாங்களா அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு நிறையா சந்தேகங்கள் அப்பயே உண்டு.
ஒரு கொலை. அப்ப இந்த amitabh bachchan அதுல தொடர்பு ஏதாவது சந்தேகங்கள் வந்து இருந்ததா அப்ப?
ஆமாம், அது நிறைய பேர் வந்து அதை சந்தேகப்பட்டாங்க. நிறைய பேர் வந்து அமிதாப்பை வந்து அப்போ தொடர்புபடுத்தி, ஏன்னா அமிதாப்பை வந்து அமிதாப்னால் வந்து ரேகாவை வந்து கைவிட முடியல, அதனால் வந்து அவருக்கு உண்டான அந்த மன இது இருக்கு இல்லையா, ஆமாம் ஆமாம், அந்த இது மாதிரி தான்.
சந்திரமுகி கதை மாதிரி இருக்கு.
அதனால் அப்போ வந்து அமிதாப்பை சுற்றி சந்தேக வலயங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு கொஞ்ச நாள் அவர் அமிதாப்புக்கு அப்போ ஒரு விபத்து நடந்துச்சு. ஒரு துப்பாக்கியை ஒரு டேபிள் ஒரு ஷூட்டிங்கில் வந்து ஒரு கூர்மையான ஒரு ஆயுதம் வந்து வயிற்றுல குத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டு ரொம்ப நாள் படுத்த படுக்கையாக இருந்து அப்புறம் மீண்டு வந்த பிறகு அப்புறம் ஹீரோ வேஷம் தவிர்த்து மற்ற வேஷங்களை பண்ணார்னு வைங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போது அந்த ரேகாவினுடைய கணவர் சாவுக்கு பெருத்த அளவுள்ள சந்தேகம் ஆகி இது இந்தி பத்திரிகையில் அதனுடைய இப்போ எல்லா மொழி பத்திரிகையிலையும் வந்து rekha கணவர் சாவில் மர்மம் இருக்குது, இல்லை ரேகாவே திட்டமிட்டு அதை பண்ணிச்சா, ரெண்டு வகையாக வந்துச்சு. அது வந்து பலத்த சந்தேகத்திற்குரிய சாவு தான் அது. இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு விட தெரியலை. அது அப்படியே விட தெரியாமலே அந்த சாவு முடிஞ்சு போச்சுன்னு வைங்க. அதன் பிறகு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. அப்புறம் ரேகாவும் வந்து மற்ற கேரக்டர்கள் கொஞ்சம் அதிரடி கேரக்டர்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சது. அப்புறம் என்னதான் இருந்தாலும் சீனியர்ன்ற முறையில் ரேகாவுக்குரிய அந்த மதிப்பும் மரியாதையும் இன்றைக்கி வரைக்கும் உண்டு. அது குறையாமல் இருந்துச்சு. செலக்டிவாக தான் அந்த மாதிரி கேரக்டர் பண்ணும். ரொம்ப எல்லா படங்களையும் பண்ணாது. அது அப்படியே போயிட்டுச்சு. அப்புறம் அது ஒரு லைஃப் இன்றைக்கி வரைக்கும் அது பெரிய பெரிய லெவலில் மல்டி மில்லியனர் தான் அது. அதனுடைய சொத்துக்கள் இதுக்கெல்லாம் வந்து யார் வாரிசு அப்படின்றது அது எப்படி நமக்கு அதுக்குள்ள விவரங்கள் தெரியல. இன்றைக்கி வரைக்கும் ஒரு அசைக்க முடியாத ஒரு பொருளாதார வலு உள்ள ஒரு நடிகையாக இன்றைக்கி வரைக்கும் தனக்குன்னு தனி ஒரு இதை வச்சுக்கிட்டு அது ஒரு லைஃப் ஸ்டைல் வேறு. அந்த அம்மாவுடைய அது எல்லாமே அது ஒரு வெளிநாட்டு கலாச்சாரங்களுடைய பாதிப்பில் தான் அது லைஃபு அப்படியே போயிட்டு இருந்தது. அதற்கு பிறகு இப்போ அம்பானி திருமணத்தில் இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சொன்ன மாதிரி அம்பானி திருமணம் பண்ணாலும் பண்ணார் மகனுக்கு, ஊருக்கெல்லாம் சோறு ஓட்ட மாதிரி உலகத்துக்கு தீனி போட்டார், மீடியாக்களுக்கு தீனி போட்டு அவர் வந்து அட்லி அட்லி பொண்டாட்டியை கூட்டி போய் முதுகை காட்டி அதை காட்டி அவன் ஒரு கூத்து இப்போ பொண்ணு வேலை சும்மா அந்த ஆள் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
அப்புறம் ரஜினி போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தார்.
டான்ஸ் ஆடினாரு. ஆமா ஆமா,
அதான் என்னென்ன இது ஆறு ஆறுக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துக்க அப்படின்ற மாதிரி பதார்த்தங்கள் வந்து வைப்பான்ல.
ஃபுல்லா கண்டென்ட் கொடுத்துட்டாங்க.
25-30 பதார்த்தங்களை இலையில வச்சு எது பிடிக்குதோ சாப்பிடு அப்படின்னு கல்யாண பந்தி மாதிரி. இது அம்பானி வீட்டு கல்யாணங்கும்போது அகில உலகமும் பேசுகிற மாதிரி. அவன் அவன் வந்து அப்புறம் அந்த ஒரு குத்துச்சண்டை வீரன் ஒருத்தன், அவன் ஒருத்தன் வந்து அவன் ஒரு போஸ் கொடுத்து டிசைன் டிசைனாக அப்புறம் வந்து 25 2 கோடி ரூபாய்க்கு வாட்சி கொடுத்தான்னு ஒரு 10-20 பேர் கையில் கட்டிக்கிட்டு ஒரு நடிகர் இப்படி இப்படி ஆமாம் கையில் கட்டிக்கிட்டு ஒரு போஸ் கொடுத்தாங்க.
ஆமா ஆமா, ரன்பீர் கபூர் எல்லாம், ரன்பீர் கபூர்.
அவன் அவன் அம்பானி கல்யாணம் மகன் கல்யாணத்தை எப்படி ப்ரொமோட் பண்ணணுமோ பண்ணாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி கண்டென்ட்டுகளுக்கும் பஞ்சம் இல்லாமல் கொட்டி குமிஞ்சு அவனுக்கு என்ன தேவையோ தட்டி பார்த்தா போட்டுக்கிட்டு மாட்டில் இருக்க வேண்டியதா. அந்த மாதிரி தான் அது கல்யாணத்தில் aishwarya rai வந்து தன்னுடைய ஆக்சுவலாக அது ஒரு 1.5 மாதம் அது அம்பானி கல்யாண விஷயங்களுக்கு முன்னாலேயே amitabh bachchan வந்து தன்னுடைய எக்ஸலத்தில் அந்த இன்ஸ்டாகிராமுங்க அந்த ஏரியாக்களில் aishwarya rai கூட இருக்கிற அந்த ஃபோட்டோக்கள்லாம் வந்து டெலிட் பண்ணிட்டார். டெலிட் பண்ணிவிட்டு அதை வந்து விவாகரத்து, அதாவது aishwarya rai வந்து தன்னை விட்டு போயிட்டா, மனைவி போயிட்டா அப்படின்றத சிம்பாலிக்காக ஒரு வார்த்தைகளை போட்டார்.
ஆமா, ஒரு பதிவுக்கு அவர் லைக் செஞ்சிருந்தாரு, விவாகரத்தை பத்தி போட்டிருந்த பதிவுக்கு.
விவாகரத்தை பற்றி ஏதோ போடும்போது அவர் லைக் பண்ணிட்டுருக்காரு. அப்போ லைக் பண்ணோன்னா ஓகே, அப்புறம் ரெண்டு பேருக்கும் வந்து இப்போ புகஞ்சிக்கிட்டு இருக்கிறது எரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாக்கள்லாம் தீயாக பரவுச்சு. அதே மாதிரி அதற்கு பிறகு எந்த பொது நிகழ்ச்சிகள்லையும் வந்து ஐஸ்வர்யா ராயும் வந்து abhishek பச்சனும் ஒன்றா கலந்துக்கிறல, அவங்க தனியாக போவாங்க. அப்போ ஐஸ்வர்யாவுடைய அந்த பொண்ணு ஆராத்தியா, அந்த பொண்ணு இப்போ ஐஸ்வர்யாவுடைய தோல் அளவுக்கு அந்த பொண்ணு வளர்ந்துருச்சுன்னு வைங்க. அவங்க தனியாக வந்து போக ஆரம்பித்தாங்க. அப்புறம் இவர் கொஞ்ச நாள் வந்து மும்பையில் இது தனியாக இருந்துச்சு. அப்பப்போ அவன் அப்போ வீட்டுக்கு போக போகிறதா இருந்தது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருந்துச்சு. முழுக்க வந்து இதனுடைய பெற்றோர்கள், ஐஸ்வர்யாவுடைய பெற்றோர்கள், அந்த பெற்றோர் வழி உறவினர்கள், இவருங்க எல்லாமே வந்து கடைசி இப்போ சமீப நாட்களாக இவங்க எல்லாமே வந்து ஐஸ்வர்யா ராயை சுற்றி ஒரு பாதுகாப்புக்கு வந்துட்டாங்க.
இருக்கிறாங்க.
அவர் salman khan வந்து தனியாக நின்று போஸ் கொடுத்துட்டு போய்ப்பாப்புல. அவர் அங்கேருந்து பார்க்கும்போது ஐஸ்வர்யா ராய் வந்து இங்கேருந்து பார்க்க சிரிக்கிற மாதிரி, நம்ம ஆளுங்க தான் அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக அதெல்லாம் எடிட்டிங் கிங்குகள்லாம் இருக்காங்கல்ல.
நல்ல எடிட்டிங் பண்ணுவான் பயங்கரமா.
சினிமா எடிட்டிங்கு, சினிமாவில் எடிட்டிங் கிங்குகளை விட சோசியல் மீடியா எடிட்டிங் கிங்குகளை பார்த்தா தான் எகிரி அடிக்கிறாங்கல்ல எல்லா பேரும். அப்போ இது யதார்த்தமாக மகளையும் மகனையும் வந்து போஸ்ட் கொடுக்குது. அதை வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்து ஒரு இடத்துல நின்று எல்லாரும் போஸ்ட் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து அந்த ஆராத்தியாவோட அந்த aishwarya rai நின்று அந்த அம்மா போஸ்ட் கொடுக்குது, சிரிக்குது, யதார்த்தமாக பேசுது, கேஷுவலாக இருக்குது, போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தா வந்து அதே இடத்துக்கு முன் பக்கத்தில் salman khan வந்து நின்றுக்கிட்டு அப்படி பார்க்குறோம், இப்படி இது பார்த்து சிரிக்கிற மாதிரி, அதை பார்த்து சிரிக்கிற மாதிரி அப்படின்னா பற்ற வச்சு அங்கே பற்ற வச்சாங்க திரிய. அதற்கு பிறகு rekha அந்த கல்யாணத்துக்கு சீனியர் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு வரும்போது சரி ஒரு சீனியர் நடிகை அப்படின்ற நினப்பில் பேசிச்சா, இல்லை மாமனார் குடும்பத்தை வந்து கடுப்பு ஏற்றணும் அப்படின்றதுக்காக போயிச்சா அப்படின்றது தெரியல. மேக்சிமம் வந்து அந்த தானே இருக்க முடியும். ஏன்னா விலகணும்னு முடிவு பண்ணும்போது காரணங்களை வந்து உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு தரப்புமே, அது கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும். அப்படிங்கும்போது விலகணும் முடிவு பண்ணிட்டா காரணங்களை வந்து அவங்களே உருவாக்குவாங்க.
Okay okay.
அப்போ நீங்கள் rekha ட்ட போய் aishwarya rai பேசும்போது jaya bachchan அந்த அம்மாவை பார்க்குது அப்படின்னா, அப்போ அந்த அம்மாவுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பொறி தட்டும், இவ அதுக்கு போய் தேவையில்லாமல் அவள்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்கா, அப்போ நம்ம புருஷனை பற்றி இவ கேட்குறா போலுக்கு, பழைய வண்டாளங்கள் என்னன்னு கேட்குறா, பழைய லீலைகள் என்ன, மாமனார் நான் எப்படி அப்படின்னு கேட்குறா போலுக்கு அப்படின்ற ஒரு சிந்தனை அந்த அம்மாவுக்கு.
ம்.
அப்போ நாளுக்கு நாள் இது வந்து விரிசலாகி இப்போ ஓரளவு நெருங்க முடிவான கட்டத்துக்கு வந்துருச்சு. ஆக்சுவலாக என்னென்னா salman khan ஐ வந்து கிட்டத்தட்ட salman khan பிடியில் 10 வருடங்களாக வந்து aishwarya rai இருந்தது. அவன் salman khan வந்து அந்த ஆளுக்கு இப்போ 55 வயசு 56 வயசு ஆச்சு, கல்யாணம் பண்ணாமல் தர்றான்.
ஆமா ஆமா.
ஒரு தம்பி இம்பி எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வைங்க. பொதுவாக salman khanகிட்ட போய் நீங்கள் ஒரு நடிகை மாட்டி வெளியே வர்றது அப்படின்னா டோட்டல் ஒரு அது என்ன சொல்கிறது, நம்ம அந்த வார்த்தையை கூட ஆமாம், ரொம்ப நரக வேதனைப்பட்டு தான் வெளியே வரணும்.
ஒரு அவஸ்தைப்படுறது மாதிரி,
வெளியே வர்றது தப்பிச்சிட்டோம்னா அதற்கு பிறகு அந்த நடிகைக்கு அப்போ தான் நிம்மதி பெருமூச்சு இருக்கும். கிட்டத்தட்ட 10 வருஷம் salman khanகிட்ட சிக்கிட்டு அந்த aishwarya rai பட்ட பெரும்படுப்பாடு. அந்த தப்பிச்சு வந்து அப்படி எப்படா வருவோம் அப்படின்னா salman khaனுடைய நட்பு வட்டம் அவங்க பூரா வந்து உங்களுக்கு மும்பையில் வந்து பெரிய கேங், அவங்க பெரிய கேங்கு கேங்ஸ்டர் மாதிரி இல்லை, கேங் அவங்க.
ஒரு கேங்ஸ்டர்ஸ் மாதிரி இருப்பாங்க.
அந்த கேங் தடாலடி அதிரடி எல்லா வகையான அட்டூழியங்களையும் வந்து சர்வசாதாரணமாக பண்ணக்கூடிய கும்பல் அது salman khan கும்பல். அவங்க வந்து தாவூத் இப்ராஹிம் வரைக்கும் லிங்க் இருக்குது அப்படிம்பாங்க.
ஆமா.
தாவூத் இப்ராஹிமுக்கு வந்து மும்பை இந்தி ஃபீல்டுலேருந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்கு ஒருக்கோ 3 மாதத்துக்கு ஒருக்கவோ பெருந்தொகையை நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், அங்கே உள்ள மும்பையில் இருக்கிற ஃபைனான்சியர்ஸு இவங்கள்ட்டெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்குறது salman khan தான் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் உண்டு. ஆனாலும் வந்து எந்த கட்சி ஆளுங்கட்சி இருக்குது அந்த கட்சிக்கு அப்படி விளைஞ்சு விளைஞ்சு போய் அதனால் சமாளிச்சுருவான். பெரிய பண்ணை வீடு தோட்டம் தரம் மல்டி பில்லியனர் ஆகணும். ஆனால் ஒரு நடிகை கைக்குள்ளே வச்சிட்டான்னா ஒரு 5லேருந்து 10 வருஷம் கைப்பிடியில் இருக்கணும், டோட்டலாக கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும் அதாது. அப்போ அதனுடைய இதில் அதுகிட்டேருந்து 10லேருந்து 12 வருஷம் salman khanகிட்ட சிக்கி சின்ன தான் வெளியே வந்து அந்த நேரம் amitabh bachchan வந்து
ஒரு ஹெல்ப் பண்ணாரு.
ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதற்கப்புறம் abhishek பச்சன் கூட ஒரு படங்கள் நடிக்க ஒரு படமோ 2 படமோ நடித்தது நம்ம
தூம் அந்த மாதிரி படம்லாம் பண்ணியிருக்காங்க. ஆமா.
மணிரத்னம் பண்ண ராவணம், ராவணனுக்கு முன்னால் குரு, குருன்றதே வந்து உங்களுக்கு அம்பானியினுடைய லைஃப் தான் அது. குரு அப்படின்றது அம்பானி லைஃப்பு தான்.
ஓகே. ஆமா ஆமா.
மணிரத்னம், ஆமாம், மணிரத்னம் எப்படி வேலுநாயக்கர் வந்து வரதராஜ முதலியார் எடுத்தாரோ அது மாதிரி குருன்றது அம்பானியினுடைய லைஃப்பில் பாதி. அதில் அப்போயே கொஞ்சம் லவ், அதற்கு பிறகு ராவணன், அப்படி தொடர்ச்சியாக வந்தால் சரி ரைட் ஓகே, இவன் வந்து நமக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பான்ட்டு முழுமையாக சல்மான் கான்ட்டு வெளியே வந்து இவன் விட்டு அடைக்கலம் வந்தோடனே தான் amitabh bachchan குடும்பத்துக்குள்ளே aishwarya rai போன பிறகு தான் சல்மான் கானே விட்டான். அதுதான் சல்மான் கானுடைய பழக்கமே அதான் தம்பி. ஆமாம், அதற்கு பிறகு நம்ம தமிழ் அறிமுகமான அசின், அந்த பொண்ணு அப்படி தான் ஹிந்திக்கு கஜினின்ற ஹிந்தி படம் மூலியமாக, ஏஆர் முருகதாஸ் படம் மூலியமாக போச்சு.
ம் ம். ஆமா.
அந்த படம் அமீர்கான் தான் ஹீரோ.
இந்தியாவில் முதல் 100 கோடி எடுத்த படம் அது.
ஆமாம் ஆமாம் போச்சு. அதன் பிறகு ஒரு 2-3 படங்களில் வந்து சல்மான் கானோட நடிக்க ஆரம்பிச்சது. சோழி முடிஞ்சிச்சு. அந்த பொண்ணு தான் ஒரு 5 5.5 வருஷம்.
ஓகே.
ஆமாம், அவன்கிட்ட போய் சிக்கிட்டு,
அதாவது ஹீரோயின்ஸை படம் நடிக்கிற மாதிரி கூப்பிட்டு அங்கிருந்து அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உருவாக்கிட்டு அப்படியே வச்சுக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், அதனுடைய உருவாக்கி அவங்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இந்த இது வந்து நிறையா இந்திகளில் வந்து நிறையா உண்டு.
ஓகே.
அந்த வகையில் நீங்கள் tamil cinema வந்து எவ்வளவோ பரவாயில்ல தம்பி. வற்புறுத்த மாட்டாங்க. வந்து பிரியப்பட்டால் ஓகே, யாரையும் வற்புறுத்துறது, மிரட்டுறது, கத்தி முனையில் மிரட்டுறது, துப்பாக்கி கட்டி மிரட்டுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹிந்தியில் தெலுங்கில் அதிகம். பூரா வந்து ஒரு மாதிரி கட்டாமட்டாக தான் இருப்பாங்க இங்கே. அதனால தான் உங்களுக்கு ஹிந்தி ஃபீல்டுக்கு போயிட்டு சிக்கி சேதாரம் இல்லாமல் வர்றது பெருசு. இப்போ ஸ்ரீதேவிலாம் போச்சு அப்படின்னா போய் அங்கேயே செட்டில் ஆயிடுச்சு. அதன் பிறகு இப்போ அனில் கபூர் அப்போ அந்த ரேஞ்சில் அப்படி பழகி அப்புறம் கடைசியில் போனி கபூர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு அப்படி செட்டில் ஆயிடுச்சு. ஆமாம், அப்போது காலத்தில் வந்து salman khan டாமினேஷன்லாம் அப்போ கம்மி. ஆனால் அப்போ இருந்த ஆட்கள் வர அதனால் இப்போ அதுக்கு சொன்னால் இப்போ அசின் அப்படி தான் 5 வருஷம் மாட்டுச்சு, சிக்கி சீரழிஞ்சு சின்னவன தான் வெளியே வந்துச்சு. அப்புறம் மைக்ரோ மேக்ஸ்னு அந்த செல்ஃபோன் கம்பெனி, அந்த ஓனர் ராகுல் சர்மா கல்யாணம் பண்ணி இப்போ பாவம் அது நல்லா ஒரு 6-7 வருஷம் முன்னால் கல்யாணம் பண்ணிச்சு, நிம்மதியாக வாட்டில் உட்காந்துருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அதே ஏஆர் முருகதாஸ் படம் தான், அதே salman khan தான். இப்போ ராஷ்மிகா மந்தனா உள்ளே போயிருக்கு. ஆமாம், ஏன்னா அதே ஏஆர் முருகதாஸ் கஜினி, அமீர் கான், அசின்.
இப்போ அடுத்த அசினா உருவாக போறாங்க.
இப்போ அதே ஏஆர் முருகதாஸ் சிக்கந்தர்னு ஒரு படம், salman khan ஹீரோ, ஏஆர் முருகதாஸ் தான் டைரக்டரு.
ஆமா.
இப்போ ராஷ்மிகா உள்ளே போயிருக்கு. இப்போ அது என் நிலமை எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் வந்து என்னென்னா ராஷ்மி அதுக்கு முன்னாலே வந்து ரன்பீர் கபூர் அந்த செட்டப்புக்குள்ளே இருக்குது. நீங்கள் என்ன ஹீரோ யார் எந்த ஹீரோட்ட போனால் கூட சல்மான் கான்கிட்ட போயிட்டு வெளியே வரணும்னா ஒரு 5 வருஷம் ஆயிரும் கைப்பிடியிலேருந்து வெளியே வர்றதுக்கு. இப்போ அந்த மாதிரி வெளியே வந்தது தான். அதனால் இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இவன் என்ன பண்ணிட்டாங்க, அந்த அம்பானி கல்யாணத்தையும் அதுக்கு salman khan வந்தது, rekha வந்தது, ஐஸ்வர்யா பார்த்தது எல்லாம் சேர்த்துட்டு அது உண்மையாக தான் இருக்க போகுது.
எல்லாம் ஒண்ணா சேர்த்துட்டாங்க அப்படியே.
ஏன்னா உங்களுக்கு ரெண்டு தரப்புலையும் வந்து அதை சொல்லியிருக்கணும்ல, இல்லை அப்படிலாம் இல்லை, நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம்.
ஆமா ஆமா,
இல்லை அதே கல்யாணத்துக்கு வந்து நீங்கள் abhishek பச்சனும் தான் வர்றாரு, amitabh bachchan தான் வர்றாரு, ரைட்டுங்களா? அவங்க ஃபேமிலி தனியாக வருது, aishwarya rai வந்து அவங்க மகளோட தனியாக வருது.
கரெக்ட்.
அப்படிங்கும்போது நீங்கள் விரிசல் இருக்குன்றது உண்மையாயிருச்சு இல்லையா? விவாகரத்து முடிவு ஆயிடுச்சு அப்படின்றது நிரூபணம் ஆயிடுச்சு. அதனால தான் இப்போ வந்து அப்படியே சுற்றி சுற்றி இப்போ விரிசல் வந்து முடிவானதில் வந்து நிற்கிது.
அப்போ rekha வை பார்த்ததுனால தான் இவங்க பிரியறாங்கன்றது அது உண்மையா பொய்யா? கடைசியா அதை மட்டும் சொல்லிடுங்க.
உண்மையாக தான் அது.
ஓகே,
உண்மை rekha வை பார்த்ததுனால பிரியணுன்னு இருக்குல்ல, ரேகான்றது ஒரு காரணம், முக்கிய காரணமாகப்படுது.
ஒரு ஒன் ஆஃப் the reason
பல காரணங்கள் வந்து அவங்களுடைய abhishek பச்சனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் விரிசலுக்கு இடையில ஏற்பட்ட விரிசலுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அந்த ரேகான்ற விஷயம் வந்து முக்கிய காரணமாக வந்து பார்க்கப்படுது ஜெயா பச்சனால்.
அமைஞ்சிருக்கு.
அப்போ ஜெயா பச்சனுடைய தீர்மானம் வந்து இனிமேல் வந்து நம்ம வீட்டுக்கு செட் ஆக மாட்டா அப்படின்ற முடிவுக்கு வந்தபோது rekha முக்கிய காரணம். முழு காரணம் சொல்ல முடியாது, முக்கிய பல காரணங்கள் இருக்கலாம். அதில் முழு காரணம் முக்கிய காரணம், முழு காரணத்தை விட முக்கிய காரணம் தான் வந்து rekha தான். abhishek பச்சனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்குடைய விவாகரத்து வந்து இவ்வளவு விரிசலாகி அவர் அதனுடைய இறுதி கட்டத்துக்கு வர்றதுக்கு jaya bachchan வந்து முக்கிய காரணமாக சொல்கிறது வந்து rekha. அவ்வளோதான்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரியல் ஒன் சார்பாக மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.